சந்திரபாபு நாயுடு பாஜகவை ஆட்டிவிப்பாரா? தெலுங்கு தேசத்தின் வியூகம் என்ன? இந்தியாவின் 18வது மக்களவை தேர்தல் பரபரப்பான இறுதிக்கட்டத்தை எட்டியிருக்கும் நிலையில் ஆந்திரா மற்றும் ஒடிஷா ஆகிய மாநிலங்கள் தேசிய அரசியலின் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. 543 தொகுதிகளுக்கான வாக்கு எண்ணிக்கையோடு சேர்த்து ஆந்திராவின் 175 சட்டமன்ற தொகுதிகள் மற்றும் ஒடிசாவின் 147 சட்டமன்ற தொகுதிகளுக்கான வாக்கு எண்ணிக்கையும் நடைபெற்று வருகின்றது. ஆந்திராவில் ஆளும் YSR கட்சியை வீழ்த்தி பெரும் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பை பெற்றுள்ளது சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம் கட்சி. இந்நிலையில் மீண்டும் தேசிய அரசியலில் சந்திரபாபு பேசு பொருளாகியிருக்கின்றார். ஆந்திர சட்டமன்ற தேர்தலில் ஆளும் அரசுக்கு எதிரான வாக்குகள் சுனாமியையே உருவாக்கியுள்ளது. கடந்த சட்டமன்ற தேர்தலில் YSR கட்சி 151 இடங்களையும் தெலுங்கு தேசம் கட்சி 23 இடங்களையும் வென்றிருந்த நிலையில் இந்த தேர்தலில் எதிர்பார்த்ததை விடவும் அதிக வாக்குகளை பெற்று தெலுங்கு தேசம் கட்சி முன்னிலை வகித்து வருகின்றது. தெலுங்கு தேசம் கட்சிக்கு இந்த சட்டமன்ற தேர்தல் வாழ்வா சாவா என்ற தேர்தலாக கருதப்பட்டது. இதில் மட்டும் வெற்றி வாய்ப்பை இழந்துவிட்டால் அந்த கட்சியின் எதிர்காலம் கேள்விக்குறியே என்ற நிலை இருந்தது. இந்நிலையில் தற்போது அக்கட்சி பெற்றிருக்கும் வாக்குகள் அதற்கு மீண்டும் உயிர் கொடுத்துள்ளது. மேலும் அக்கட்சியின் தலைவர் சந்திரபாபுக்கு தேசிய அரசியலில் முக்கியத்துவத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. பாஜக தனித்து ஆட்சி அமைக்க போதிய இடங்களை பெறாத காரணத்தினால் தெலுங்கு தேசம் கட்சி வெற்றி பெற்றுள்ள தொகுதிகள் அதற்கு மிகவும் முக்கியமானவை. சந்திரபாபு எதிர்பார்த்த சூழலும் இதுதான். அனுபவம் மிக்க அரசியல் தலைவரான சந்திரபாபு கடந்த காலங்களிலும் இதுபோன்ற தேசிய அளவிலான அரசியல் சூழ்நிலைகளில் முக்கிய பங்கு வகித்திருக்கின்றார். 1984 தேர்தலுக்கு பிறகு தெலுங்கு தேசம் கட்சி மக்களவையில் பிரதான எதிர்க்கட்சியாக இருந்தது. ஒரு கட்டத்தில் மத்தியில் பிரதமரையும் குடியரசுத் தலைவரையும் முடிவு செய்யும் அளவிற்கான முக்கிய சக்தியாக தாம் இருந்ததாக அக்கட்சி கூறிக்கொண்டது. ஒருவேளை அதே நிலையைத்தான் இப்போதும் அக்கட்சி விரும்புகின்றது. தேசிய அளவில் அனைவரது பார்வையும் தற்போது சந்திரபாபு நாயுடு மற்றும் நிதிஷ்குமார் மீது திரும்பியிருக்கின்றது. இவர்கள் இருவரும் அடிக்கடி கூட்டணி கட்சிகளை மாற்றிக்கொள்வதில் பெயர் போனவர்கள் மட்டுமன்றி அதிக தேர்தல்களிலும் வெற்றி பெற்றவர்கள். இதற்கு முன்பு கூட்டணி கட்சிகளை மாற்றிய போது ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்காததே காரணம் என்று கூறினார் சந்திரபாபு. அதன் காரணமாகவே அவர் பாஜகவிலிருந்து விலகி காங்கிரஸில் இணைந்ததாக கூறப்படுகின்றது. ஆனால் சமீபத்தில் பாஜகவுடன் கூட்டணி வைத்ததற்கான காரணம் என்னவென சரியான காரணம் எதையும் அவர் தெரிவிக்கவில்லை. மாநிலத்தில் 1% வாக்கு வங்கி கூட இல்லாத ஒரு கட்சிக்கு 6 மக்களவை தொகுதிகள் மற்றும் 10 MLA தொகுதிகள் வழங்கியது பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. மத்திய அரசு மற்றும் அதன் அதிகாரத்தின் துணையுடன் மட்டுமே மாநிலத்தில் அதிகாரமிக்க சக்தியாக இருந்து வரும் YSR கட்சியுடன் போட்டியிட முடியும். ஆனாலும் அவரது முடிவு புத்திசாலித்தனமான ஒன்றாக பார்க்கப்படவில்லை. சந்திரபாபுக்கும் பாஜகவுக்கும் சித்தாந்த ரீதியாகவோ அல்லது உணர்வு பூர்வமாகவோ எந்த பிணைப்பும் இல்லை. எந்த ஒரு வலுவான சித்தாந்தமும் அற்ற முதலாளித்துவ தலைவர் சந்திரபாபு. சூழலை பொறுத்தே அவர் முடிவுகளும் மாறும். எனவே அவர்களை நீண்ட காலம் இணைத்து வைத்திருப்பதற்கான எந்த காரணமும் இல்லை. இதனால் எது வேண்டுமென்றாலும் நடக்கலாம் என்பது எப்போது வேண்டுமென்றாலும் அரசியல் கணக்குகள் மாறலாம். தேர்தலுக்கு முன்பே கூட்டணி அமைத்து விட்டதால் உடனடியாக மாற்றம் எதுவும் ஏற்படும் என்று கூற முடியாது. ஆனால் கூட்டணி ஆட்சி அமைப்பதில் கடும் விவாதம் நடக்க வாய்ப்பிருக்கின்றது. கடந்த காலத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தெலுங்கு தேசம் கட்சி இருந்தபோது ராம ஜென்மபூமி, சட்டப்பிரிவு 370, பொது சிவில் சட்டம் போன்ற சர்ச்சைக்குரிய விஷயங்களை கூட்டணியின் பொது திட்டத்தில் இடம் பெறாத வகையில் பார்த்துக் கொண்டதாக தெலுங்கு தேசத்தின் தலைவர்கள் கூறுகின்றனர். இதே கொள்கைகள் இப்போதும் கூட பின்பற்றப்படலாம். தேவையை பொறுத்தே களத்தின் நிறமும் சூழலும் மாறலாம். ஆனால் பாஜக கண்டிப்பாக அதை விரும்பாது. இந்த முரண்பாடு எங்கு அழைத்துச் செல்லும் என்று தற்போது எதையும் கணிக்க முடியாது.